திமுக தலைவர் Karunanidhi இன் 94வது பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு தயாராகி வருகிறது திமுக. ஆனால் Karunanidhi கோபாலபுரத்தில் அமைதியாக இருக்கிறார். உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோதே Karunanidhi க்கு ஆக்சிஜன் செலுத்துவதற்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது. டிராக்கியோஸ்டமி எனப்படும் இந்த சிகிச்சையின் மூலமாக தான் Karunanidhi க்கு செயற்கை சுவாசம் அப்போது செலுத்தப்பட்டது. மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்த பிறகும் கூட Karunanidhi க்கு தொடர்ந்து செயற்கை சுவாசம் செலுத்தப்பட்டு வந்தது. Karunanidhi க்கு செயற்கை சுவாசம் இப்போது தேவைப்படுவதில்லை. அவராகவே சுவாசிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் அவரது நுரையீரல் வயது முதிர்ச்சி காரணமாக சுருங்கிவிட்டது. இதனால் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு 30% இருக்கிறது. ஆக்சிஜன் உள்ளே போவது குறைய ஆரம்பித்து விட்டாலே மூளை சிந்திக்கும் திறனும் குறைய ஆரம்பிக்கும். Karunanidhiயால் இன்னும் தொடர்ந்து சரியாக பேச முடியவில்லை. தொண்டையில் நீண்ட நாட்கள் டியூப் போடப்பட்டு இருந்ததால் தொண்டை பகுதியில் இருக்கும் சதைகள் செயலிழந்து போகும். மூளையில் இருந்து பேசுவதற்கு தூண்டும் நரம்புகள் செயலிழந்து போகும் வாய்ப்பிருக்கிறது. Karunanidhi க்கு இந்த இரண்டு காரணங்களால் தான் இப்போது பேச முடியாமல் இருக்கிறார். யாராவது அவருக்கு அருகே போய் நின்றால் கூட உடனே அவர்களை பார்த்து Karunanidhiயால் ரியாக்ஷன் செய்ய முடியவில்லை என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.